ரஜினியின் பொன்விழா ஆண்டில் மகுடம் சூடப்போகும் லோகேஷ் நடத்த போறது யார் தெரியுமா? இன்று ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவிற்குமே ஒரு பெருமை சேர்க்கும் நடிகராக இருந்து வருபவர்தான் நடிகர் rajinikanth. அவரை பார்த்து கொண்டு இருப்பதற்காகவே இன்று வரை ஏராளமான ரசிகர்கள் இருந்து வருகிறார்கள். அவர் சினிமாவிற்கு வந்து 50 ஆண்டுகள் ஆக போகின்றது. 1975ஆம் ஆண்டில் சினிமாவிற்குள் நுழைந்த நடிகர் rajinikanth இன்று வரை அதே வேகத்துடனும் அதே ஸ்டைலுடனும் தன்னுடைய ரசிகர்களை உற்சாகமாக சந்தித்து வருகிறார். தன்னுடைய நடிப்பால் ரசிகர்களை கட்டி போட்டிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. அடுத்த வருடம் அவரது பொன்விழா ஆண்டை நடத்த திட்டமிட்டு வருகிறார்கள். சினிமாவில் அவர் செய்த சாதனைகள் பல இருக்கிறது. அந்த பொன்விழா ஆண்டை எதிர்பார்த்து திரையுலகமே காத்து கொண்டு இருக்கிறது. அதை யார் நடத்த போகிறார்கள் என்பதில் தான் ட்விஸ்டே இருக்கிறது. தற்பொழுது rajini வேட்டையன் திரைப்படத்தில் லைகா நிறுவனத்துடன் கைகோர்த்திருக்கிறார். அடுத்ததாக lokesh kanagaraj இயக்கத்தில் rajini நடிக்க இருக்கிறார். அதாவது அவருடைய பொன்விழா ஆண்டில் லோகேஷ் படம் தான் வெளியாகும். அதனால் லோகேஷ் இயக்கப் போகும் ரஜினியின் 171வது படம் மிக மிக முக்கியம் வாய்ந்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு தரமான படமாக இருக்க வேண்டும் என்பதற்காக lokesh kanagaraj கதையை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு வருகிறாராம். ரஜினியின் பொன்விழா ஆண்டில் லோகேஷின் படம் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த படத்தை யார் தயாரிக்கிறார் என்றால் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்கிறது. அதனால் அவரது பொன்விழா ஆண்டில் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் படம் வெளியாகுவதால் அந்த விழாவை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் நடத்தும் என்று பரவலாக செய்திகள் பரவிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம கலாநிதி மாறன் ரஜினியுடைய தீவிரமான ரசிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால அந்த நிகழ்ச்சியை நிச்சயமா கலாநிதி மாறன் தான் நடத்துவாருங்கிற ஒரு டாக்கும் போய்கிட்டு இருக்குது. அதற்கு முன்பாக ரஜினியுடைய மகள்கள் யாராச்சும் ஒருத்தவங்க அதை டாக்குமெண்ட்ரியா உருவாக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலும் போயிட்டு இருக்கு. சோ இந்த பொன்விழா நிகழ்ச்சியை யார் நடத்தினா நல்லா இருக்கும், லோகேஷ் அந்த படத்தை எந்த மாதிரி தரமா எடுப்பாரு, அதே நேரத்துல சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ரஜினியுடைய பொன்விழா நிகழ்ச்சியை நடத்தினா எப்படி இருக்கும், அல்லது இவங்க பொண்ணுங்க ரஜினியுடைய மகள்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்க தேடி தேடி இந்த கண்டென்ட்டுகளை எல்லாம் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது நம்மளுடைய சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.